السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹு தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஆயுட்காலத்தை அதிகரிக்கிறான் என்று சொன்னால் நம்முடைய உயிரை அல்லாஹ் எப்ப எடுப்ப நமக்கு தெரியாது. ஆனால் அந்த உயிரை எடுப்பதற்கு முன்னால் இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது நம்மால் எவ்வளவு நல்ல காரியங்கள் செய்ய முடியுமோ அவ்வளவு நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். நன்மைகள் செய்ய செய்ய நாளை மறுமையிலே நம்முடைய எடைகள், நன்மையின் எடைகள் கூடிக்கொண்டே இருக்கும். அதனால் நாம் வாழக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் எவ்வளவு நன்மையான காரியங்கள் செய்ய முடியுமோ அதற்கு ஆர்வம் கொண்டு அப்படி நன்மையான காரியங்கள் அதிகம் செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையில மனிதர்களுடைய நன்மைகளையும் தீமைகளையும் எடை போடக்கூடிய ஒரு தராசை அல்லாஹ் நிறுவுவான். அந்த தராசு ஒரு பக்கத்துல நன்மை இருக்கும், இன்னொரு பக்கத்துல தீமை இருக்கும். இந்த இரண்டு தட்டிலையுமே எந்த பக்கம் அதிகமாக இருந்தால் நாம் ஜெயிப்போம் என்றால், நன்மையின் பக்கம் எடைகள் கனத்து விட்டது என்று சொன்னால் நமக்கு கண்டிப்பாக ஜெயம் கிடைக்கும். அதே சமயத்தில் நன்மைகள் குறைந்து அந்த தீமையின் எடைகள் அதிகமானது என்று சொன்னால் மறுமையில ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் அதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு வாழக்கூடிய காலகட்டத்தில் என்னென்ன நன்மையான காரியங்கள் நம்மளால் செய்ய முடியுமோ அதை செய்யக்கூடிய மக்களா இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? இந்த எடைகள் சம்பந்தமாக, இந்த தராசுகள் சம்பந்தமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல 3 அத்தியாயங்கள்ல பேசி காட்டுறான். 3 அத்தியாயங்கள்ல அதை நீங்க பார்க்கலாம். ஒவ்வொரு வசனங்களுமே சேம் ஒரே மாதிரியான வசனங்களா தான் இருக்கும். சூரா ஆராஃப் 7வது அத்தியாயம், 7வது அத்தியாயத்துல 8, 9 ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுவான். எப்படி பேசுவான்? வல் வஸ்னு ஹக், அந்த நாளில் நன்மை தீமைகளை எடை போடுதல் உண்மையாகும். நல்லா வழங்கணும். அல்லாஹ் சொல்றான், நன்மை தீமையை எடை போடுவது என்பது அந்த நாளில் உண்மையாகும், பொய்யெல்லாம் கிடையாது. உங்களுடைய தராசுகளை நாம் நிறுவுவோம். நீங்கள் செய்த நன்மைகளை ஒரு பக்கம் வைப்போம், நீங்கள் செய்த தீமைகளை இன்னொரு பக்கம் வைப்போம். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபமன் சகுலத் மவாசீனுஹு, யாருக்கு அவரது நன்மையின் எடைகள் கனத்து விட்டதோ, நன்மையின் எடைகள் கனத்து விட்டது என்று சொன்னால் அல்லாஹ் பேசுகிறான், ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்களே வெற்றியாளர்கள். விளங்குதா உங்களுக்கு? நன்மையின் எடைகள் அதிகமாகி விட்டது என்று சொன்னால் அவர்கள்தான் வெற்றியாளர்கள். அடுத்தது அல்லாஹ் பேசுறான், ஒமன் ஹஃபத் மவாசீனு, யாருக்கு அவரது நன்மையின் எடைகள் லேசாகி விட்டதோ, எந்த நன்மையும் செய்யல, பாவம் பாவம் பாவம், தீமை தீமை தீமை, வாயை திறந்தாலே ஃபசாது, வாயை திறந்தாலே புறம், வாயை திறந்தாலே கோழி, வாயை திறந்தாலே அசிங்கமான வார்த்தை, எந்த நன்மையும் செய்யல. இப்படி பேசினால், இப்படி தீமை செய்தால் மறுமையில் என்ன ஆகும்? தீமையின் அந்த எடைகள் அதிகமாகும். அதெல்லாம் சொல்றான், யாருக்கு அவரது நன்மையின் எடைகள் லேசாகிவிட்டதோ, உலாய்க்கல்லதீன ஹசிரு அன்ஃபுஸஹும் பிமா கானு பி ஆயாத்தினா யல்லிமூன், அவர்களே நமது வசனங்களில் அநியாயம் செய்ததால் தமக்கு தாமே நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டவர்கள். விளங்குதா உங்களுக்கு? யாரெல்லாம் தீமை அதிகமாக செய்தார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய வசனங்களில் அநியாயம் செய்து கொண்டிருந்தவர்கள், அதிகமான தீமைகள் செய்து கொண்டிருந்தவர்கள். இவர்கள் யார்? தங்களுக்கு தாங்களே நஷ்டத்தை ஏற்படுத்திக் கொண்டவர்கள். இவர்கள் தோற்று போவார்கள். இப்படி அல்லாஹ் நிசரான் சூரா அஃராஃப்ல சொல்றான். அதே மாதிரி இன்னைக்கு ஓதன ஃபஜ்ர்ல அல் காரியா 101வது அத்தியாயம், அதுல அல்லாஹ் பேசுறான், ஃபஅம்மா மன் சக்குலத் மவாசீனு, யாருக்கு அவரது நன்மையின் எடைகள் கனத்து விட்டதோ, ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராதியா, அவர் திருப்தி அடைந்த வாழ்க்கையில் இருப்பார். சுப்ஹானல்லாஹ். இந்த உலகத்துல நாம வாழ்றோமா இல்லையா? இப்படி வாழக்கூடிய காலகட்டத்துல கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், சில நேரங்கள்ல இன்பங்கள் கூட வரும். இன்பத்தோடயே வாழ்ந்துட முடியுமா? எல்லா நேரமும் சந்தோஷத்தோடயே வாழ்ந்துட முடியுமா? கஷ்டம் துன்பம் எல்லாம் வரத்தான் செய்யும். உலகத்துடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல அதிருப்தி அடைஞ்சிடலாம், சில நேரங்கள் திருப்தி அடையலாம். நாளை மறுமையில ஒரே வாழ்க்கை தான், ரெண்டு வாழ்க்கை. ஒண்ணு திருப்தியான வாழ்க்கை, இன்னொன்னு அதிருப்தியான வாழ்க்கை. யாரெல்லாம் திருப்தியான வாழ்க்கை இருப்பாங்க? நன்மைகளின் கணம் எடை அதிகரித்து விட்டதோ அவர்கள் ராலியா, திருப்தியான வாழ்க்கையிலே அவர்கள் இருப்பார்கள். அடுத்தது அல்லாஹ் பேசுறான், வ அம்மா மன் ஹஃபத் மவாசீனு, யாருக்கு அவருடைய நன்மையின் எடைகள் லேசாகிவிட்டதோ, அதாவது நன்மை ஒண்ணுமே இல்லை, தீமை நிறைய இருக்கு. ஃபஉம்முஹு ஹாவியா, அவரது தங்குமிடம் ஹாவியாவாகும். நன்மையே எதுவுமே செய்யாம தீமை அதிகமா செஞ்சவனுடைய நிலை என்ன? ஹாவியா என்ற நரகத்தில் அவர்கள் இருப்பார்கள். அல்லாஹ் பேசுறான், ஒமா அத்ராகா மாஹியா, அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த ஹாவியா என்றால் உங்களுக்கு என்னன்னு தெரியும்? அல்லாஹ் பேசிட்டு சொல்றான், நாருன் ஹாமியா, நாருன் ஹாமியா, அது கொழுந்து விட்டு எரியும் நரகத்துடைய நெருப்பாகும். அப்ப இதுதான் தீமைகள் அதிகமாக செய்தவர்களுடைய தங்குமிடமா இருக்கும் என்றால் நினைச்சான் சூரா காரியால பேசுறான். இன்னொரு அத்தியாயம் என்னது? சூரா அல் மூமினூன் 23வது அத்தியாயம். 23வது அத்தியாயத்துல பாருங்க, கொஞ்சம் டீடைல்டாவே எல்லாம் பேசுறான், கொஞ்சம் டீடைல்டாவே பேசுறான். என்ன பேசுறா? 102வது வசனம், 103வது வசனம். ஃபஅம்மாமன் சக்குலத் மவாசீனு, ஒரே மாதிரியான வார்த்தைகள் பாருங்க. யாருக்கு அவரது நன்மை நிலைகள் கனத்து விட்டதோ, நிறைய நன்மை செஞ்சிருக்கிறாரு. ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்களே வெற்றியாளர்கள். ஒமன் ஹஃபத் மவாசீனு, யாருக்கு அவரது நன்மை நிலைகள் லேசாகி விட்டதோ, ஃபஉலாயிக அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும் ஃபீ ஜஹன்னம காலிதூன், அவர்கள்தான் தமக்கு தாமே நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டவர்கள், அவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். நன்மையின் எடைகள் கனமில்லவென்றால், லேசாகிவிட்டது என்றால், தீமைகள் அதிகமாக இருந்தது என்று சொன்னால் அவர்கள் சென்றடையக்கூடிய என்னது? நரகமாகும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இடத்தை சொல்றான். இப்படி நரகத்துல போட்டுருவான்ல, போட்டதுக்கு அப்புறம் அல்லாஹ்வுக்கு அந்த நரகவாசிகளுக்கு இடையில ஒரு உரையாடல் நடக்குது. அல்லாஹ் கேட்கிறான், அதாவது எப்படி பேசுறான்னு சொன்னா, இந்த 23வது அத்தியாயம் தொடர்ச்சி அந்த 104வது வசனத்துல அல்லாஹ் பேசுறான். தல்ஃபஹு உஜூஹும் நார் வஹும் ஃபீஹா காலிஹூன், அவர்களின் முகங்களை நெருப்பு சுட்டரிக்கும், அவர்கள் அதில் விகாரமாக இருப்பார்கள். வார்த்தையை பாருங்க, இங்கதான் அழகா இருக்கிறோம், பார்க்கறதுக்கு ஜெகஜோதியா இருக்கிறோம், அழகு இல்லாட்டாலும் அழகுபடுத்திக்கிறோமா இல்லையா? ஆனா நரகத்துல நரகவாசிகள் யாரையுமே அழகோடு பார்க்க முடியாது. பார்க்கக்கூடியவர்கள் எல்லோருமே விகாரமான தோற்றத்தோடு இருப்பார்கள், அவர்கள் அதில் விகாரமாக இருப்பார்கள். சொல்லிட்டு அல்லாஹ் பேசுறான், அலம் தக்குன் ஆயாத்தி துத்துலா அலைக்கும் ஃபகுன்தும் பிஹா துகதிபூன், உங்களுக்கு எனது வசனங்கள் எடுத்துரைக்கப்படவில்லையா, அவற்றை நீங்கள் பொய் என கூறிக்கொண்டிருந்தீர்கள். அல்லாஹ் கேட்கிறான், என்ன நீங்க உலகத்துல வாழும் பொழுது என்னுடைய வசனங்கள் உங்களுக்கு எடுத்து சொல்லலையா, சொல்லக்கூடிய தூதர்கள் வரலையா, இப்படி மாதிரி எல்லாம் கேட்கிறான். ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க, அதை பொய் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தீர்கள். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அடுத்தது அந்த நரகவாசிகளுடைய அந்த ஒரு உரை அல்லாஹ் சொல்லி காட்டான். காலு ரப்பனா கலபத் அலைனா சிக்வத்துனா, வ குன்னா கௌமன் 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 லாலீன். எங்கள் இறைவனே, எங்களை எங்கள் துர்பாக்கி மிகைத்து விட்டது. அவங்க சொல்றாங்க, எங்கள் இறைவனே எங்களை எங்கள் துர்பாக்கி மிகைத்து விட்டது, நாங்கள் வழிகட்ட கூட்டமாக இருந்தோம். உலகத்துல வாழும் பொழுது நேர்வழி பெற்றவர்களா இருக்கல, வழிகட்ட கூட்டமா இருந்தோம் சொல்லிட்டு அவங்க அடுத்த ஒரு துவா செய்றாங்க. ரப்பனா, எங்கள் இறைவனே, அஹ்ரிஜ்னா மின்ஹா ஃபஇன் உதுனா ஃபஇன்னா லாலிமூன். எங்களை இங்கிருந்து வெளியேற்று, இந்த நரகத்திலிருந்து என்ன செஞ்சியா அல்லாஹ் எங்களை வெளியேற்றுவாயாக. நாங்கள் மீண்டும் பாவம் செய்ய திரும்பினால் அப்போது நாங்களே அநியாயக்காரர்கள், நாங்கள் நிறைய பாவம் செஞ்சுட்டு உள்ள வந்து கிடக்கிறோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாயா அல்லாஹ், வாய்ப்பு தந்து எங்களை மீண்டும் என்ன செய்ய உலகத்துக்கு அனுப்பி. திரும்பவும் நாங்கள் பாவம் செஞ்ச வைங்களேன், பாவம் செஞ்சோன்னு சொன்னா எங்களை போல அநியாயக்காரங்க வேற யாரும் இல்லை, நாங்க தான் மிகப்பெரிய அநியாயக்காரர்கள் என்று அந்த நரகவாசிகளுடைய கூற்றை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அடுத்தது அல்லாஹ் ஒரு பதில சொல்றாங்க, கேளுங்க. இங்க துவா செய்யறாங்களே, இங்க துவா செஞ்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் சொல்றான், கால அஹஸ ஃபீஹா வலா துகல்லிமூன். அதற்கு இறைவன் இதிலேயே இழிவடைந்தவர்களாக இருப்பீர்கள், என்னிடம் பேசாதீர்கள் நல்லா சொல்லிடுவானா. இதுலயே கிடந்து நாசமா போங்க, என்கிட்ட எவனும் பேசாத. இவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. நாளை மறுமையில உம்மா காப்பாத்துவாங்களா, வாப்பா காப்பாத்துவாங்களா, இல்ல சொந்த பந்தம் வந்து காப்பாத்துமா, இல்ல உற்றார் உறவினர் வந்து காப்பாற்றுவார்களா? இன்னைக்கு ஏதாவது பிரச்சனை சொன்னா உடனே தோழனுக்கு போனை போட்டு மச்சான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு பேசுறானே, இந்த தோழனாவது நாளை மறுமையில வந்து காப்பாத்துவானா? நம்மை காப்பாற்றுவது படைத்த ரப்பு மட்டும்தான். அவன் கைவிரித்து விட்டான் என்று சொன்னால் வேறு யாரும் காப்பாற்ற முடியாது. அந்த ரப்பு கிட்டதான் நரகவாசிகள் பேசுகிறார்கள், நன்மை நடைகள் குறைந்து விட்டவர்கள் பேசுகிறார்கள். யா அல்லாஹ், எங்களை நீ திருப்பி அனுப்ப மாட்டியா, நாங்க நன்மை செய்வோம் என்று கேட்கும் பொழுது அவங்க துவாவும் செய்யறாங்க, நாங்க கண்டிப்பா நன்மை செய்வோம், அப்படி தீமை செஞ்சா நாங்க அநியாயக்காரர் என்று சொல்லும் பொழுது நீங்க இங்கதான்டா கடப்பிய, ஒரு காலம் இதுல இருந்து வெளியே வர முடியாது, நீங்கள் இதிலேயே இழிவடைந்த நிலையில் இருங்கள், என்கிட்ட எவனும் பேசாதங்கிறாங்க அல்லாஹ். எவ்வளவு பெரிய வார்த்தை பாத்தீங்களா? அல்லாஹ்விடத்துல பேசுறேன்னு சொன்னா ஜெயிக்க முடியுமா? அப்ப அப்படி அல்லாஹ் என்ன செய்யறான், இப்படி சொல்லி காட்டுறான். அப்ப இந்த வசனங்கள் நமக்கு என்ன காட்டுதுன்னு சொன்னா, வாழும்போது வாய்ப்பை அந்த நாம் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய மக்களா இருக்கணும். அதிகமான நன்மையான காரியங்கள் செய்யணும். ஆனா நம்முடைய நன்மையும் தீமை எடை போட்டா என்ன ஆகும்? நம்ம என்ன செய்யறோம்? அதிகமா நன்மை செய்யணுமா தீமை செய்யணுமா சொன்னா எல்லோருமே நம்ம என்ன சொல்லுவோம், நன்மை குறைவுதான், தீமை தான் நிறைய செய்யறோம் அப்படிமோ. அன்புக்குரியவர்களே, இந்த நிலை மாறி நன்மையான காரியங்களுக்கு போட்டி போட்டி செயல்படக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் மறுமையில ஜெயிக்கலாம். அப்படி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அல்லாஹ் அப்படிப்பட்ட நன்மக்களாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.